Welcome Mangai Textiles. Mangai டெக்ஸ்டைல்ஸ்ல ஆஃபர் மேல ஆஃபருங்க. இன்னைக்கு நம்ம பாக்குற ஆஃபர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சூப்பரான ப்ரோசா ஃபேன்சி சாரி. ரொம்ப ரொம்ப அழகான இந்த சாரி நீங்க பாருங்க. சூப்பரான ஒரு ஆஃப் ஒயிட்ல ஒரு மேங்கோ டிசைன் பார்டர், அழகான ஒரு கலம்கரி டிசைன், கான்ட்ராஸ்டா பார்டர். ஒயிட் பேஸ்ல வரும்போது கான்ட்ராஸ்ட் வரும்போது ரொம்பவே நல்லா இருக்கும். இதோட பல்லு பாருங்க, ரொம்ப சூப்பரா கொடுத்துருக்காங்க. இதான் பாத்தீங்கன்னா முந்தி அண்ட் வந்து பிளவுஸ் ரெட் கலர் கொடுத்துருக்காங்க. கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பர். உடுத்துனோம்னா இன்னுமே அழகா இருக்கும். இந்த சாரியோட ரேட்டு நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய். இதுக்கும் நம்ம ஒரு ஆஃபர் கொடுக்குறோம் இன்னைக்கு. செம்ம ஆஃபருங்க. தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு சூப்பரான ஒரு காட்டன் சாரி. இந்த சாரி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய். இந்த சாரி வெறும் தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். காட்டன் சாரி, சூப்பரான ஒரு பாண்டியன் ஸ்டோர் சாரி வெறும் தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். வாய்ப்பே இல்லை. ரெகுலர் வேர் சாரிக்கு, ரெகுலர் ஆபீஸ் போறவங்க, ஒர்க் பண்றவங்களுக்கு எல்லாம் இந்த சாரி ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கு பாருங்க. ரொம்ப அழகான இந்த சாரி வெறும் தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். சூப்பரான ஆஃப் ஒயிட் கலருங்க. நல்ல ஒரு ஆஃப் ஒயிட் கலர்ல பர்பிள் கலர், கலர் காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. வேர் பண்ணா செமையா இருக்குங்க. லுக் வைஸ் பாத்தீங்கன்னா அவ்வளவு பிரமாதமா இருக்கும். சாரி ரொம்ப சூப்பர். நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. பல்லு அண்ட் வந்து பிளவுஸ் கான்ட்ராஸ்டா வரும்போது ரொம்ப சூப்பர். இந்த சாரி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. முந்நூறு ரூபா மதிப்புள்ள இந்த சாரி பாத்தீங்கன்னா வெறும் தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மட்டும்தான். இந்த சாரி நீங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு இது வெறும் தொண்ணூத்தி ஒன்பது ரூபா கொடுத்து நீங்க சூப்பரா பர்ச்சேஸ் பண்ணிக்காங்க. செம்ம ஆஃபர், மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்ததா பாக்குறது சூப்பரான ஆஃப் ஒயிட் கலர்ல ஒரு மேங்கோ டிசைன்ல ராயல் ப்ளூ பார்டருங்க. ரொம்ப ரொம்ப சூப்பர் அழகான ஒரு பிரீமியம் ப்ரோஃபா சிந்தட்டிக் சாரியில ரொம்ப அழகா கொடுத்திருக்காங்க. பல்லு அண்ட் வந்து பிளவுஸ். சாரியோட ரேட்டு ஃபோர் நைன்டி நைன் மட்டும்தான். செம்ம ஆஃபர். இந்த சாரியை நீங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு முன்னூ முந்நூறு ரூபாய் மதிப்புள்ள இந்த சாரி வெறும் தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். சூப்பரான ஆஃபருங்க. ரெகுலரா ஒர்க் பண்றவங்களுக்கு இந்த சாரி ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. ரொம்ப ரொம்ப அருமையான இந்த காட்டன் சாரி அண்ட் ப்ரோஃபா சாரி செம்ம ஆஃபருங்களா. சூப்பரான இந்த ஃபேன்சி ப்ரோசா சாரியோட கலர் பாத்தீங்கன்னா off white with black colour பார்டர்ல சேம் டிசைன், அழகான ஒரு லீஃப் டிசைனு. சாரியோட வியூ பாத்தீங்கன்னா செம்மையா இருக்குங்க. ரொம்ப ரொம்ப அழகு. பல்லு அண்ட் வந்து பிளவுஸ் பிளவுஸ் சூப்பரா கொடுத்துருக்காங்க. சாரி பாருங்க, ரொம்ப அருமையான இந்த சாரியோட ரேட்டு நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். இந்த சாரியை நீங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு இந்த சாரி பாண்டியன் ஸ்டோர்ஸ் காட்டன் சாரி வெறும் தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தாங்க. ரொம்ப சூப்பரான இந்த ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க. பிடிச்சிருந்தா டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான் நம்ம கிட்ட இருக்கு. சாரியோட வியூ பாருங்க, ரொம்ப அழகான இந்த சாரி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். கான்ட்ராஸ்டா உங்களுக்கு பிளவுஸ் வந்திருக்கு. பல்லு ரொம்ப சூப்பர்.
அடுத்த சாரி பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஓபிட் கலர்ல பாட்டில் கிரீன் பார்டருங்க. கார்டர்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகா ஒரு பாட்டில் கிரீன் வருது. ரொம்பவுமே சூப்பருங்க. அங்க வந்து பல்லு பிளவுஸ் சாரி ரொம்ப ரொம்ப அழகு. இந்த சாரி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மட்டும்தான். அது மட்டும் இல்ல, இந்த சாரி பாத்தீங்கன்னா வெறும் தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மட்டும் தாங்க. ரொம்ப ரொம்ப அழகான இந்த சாரி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மட்டும்தான். நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு உங்களுக்கு இந்த ப்ரோசா சாரியை பர்ச்சேஸ் பண்ணிட்டு இந்த சாரி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு செம்ம சாரிங்க. பார்க்கும்போது தெரியும் எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்னு. இதோட பல்லு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்திருக்கு. டேசில் கொடுத்திருக்காங்க. பிளவுஸ் பாத்தீங்கன்னா பிளைனா வந்திருக்கு. சாரி ரொம்ப சூப்பர். தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு வாய்ப்பே இல்லை, மிஸ் பண்ணிடுறேன். சூப்பரான ஒரு ஆரஞ்சு கலர் மெரூன் கலர்ல வந்து பார்டர் செம்மையா இருக்குங்க. நல்ல பொடி மெரூன் கலர் செம்மையா இருக்கு சாரி. சாரியோட வியூ பாருங்க. இதான் பாத்தீங்கன்னா பல்லு அண்ட் வந்து பிளவுஸ். சாரியோட ரேட்டு ஃபோர் நைன்டி நைன். இந்த சாரி நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு காட்டன் சாரி, அழகான காட்டன் சாரி பாருங்க. ஒரு சாரி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மட்டும்தான். முந்நூறு ரூபா மதிப்புள்ள இந்த சாரி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு செம்ம ஆஃபர்ல போயிட்டு இருக்கு பாருங்க. சூப்பரான அழகான பிங்க் வித் நகாப்பழ பிரவுன் கலர்ல பார்டர் செம்மையா இருக்குங்க சாரி. அழகான ப்ரோசா சாரி. அது வந்து பல்லு பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் கான்ட்ராஸ்டா வருது. இந்த சாரியோட ரேட்டு நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மட்டும்தான். அது மட்டும் இல்ல, இந்த சாரி நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா சூப்பரான ஒரு பாண்டியன் ஸ்டோர் சாரி வெறும் தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மட்டும் தான் பாருங்க. செம்ம ஆஃபர். அழகான இந்த சாரி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மட்டும்தான். சூப்பரான இந்த கலர் பர்பிள் கலருங்க. அண்ட் வந்து பிங்க் கலர் பார்டர் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். சாரி ஃபுல்லா ஒரு கோல்டு ஜரியில ரோசா சிந்தட்டிக் சாரீங்க. சாரியோட வியூ பாத்தீங்கன்னா ரொம்பவுமே அழகா பிரமாதமா கொடுத்துருக்காங்க. அண்ட் வந்து பல்லு பிளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டா இருக்கு. இந்த சாரி ரேட்டு நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தான். இதை நீங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா சூப்பரா இருக்குங்களா? நல்ல ஒரு அழகான காட்டன் சாரி, பல்லு அண்ட் பிளவுஸ் சூப்பரான ஆஃபருங்க. தொண்ணூத்தி ஒன்பது ரூபா இந்த சாரி. இந்த சாரி பாத்தீங்கன்னா ரோசா சாரி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. சூப்பரான இந்த கலர் பாருங்களேன், ரொம்ப ரொம்ப அழகா இருக்குங்க. சாரி ஃபுல்லாமே ஒரு கோல்டு ஜரி கொடுத்துருக்காங்க. ரோசா சாரியில ரொம்ப ரொம்ப அழகா இருக்குங்க. இதுல வந்து கான்ட்ராஸ்டா நேவி ப்ளூ கொடுத்துருக்காங்க. கிரீன் அண்ட் நேவி ப்ளூ செமைங்க. பட்டு சாரியில வர்ற மாதிரியே இருக்கு இந்த கலர் எல்லாம். ரொம்ப அருமையான இந்த கலரோட சாரியோட முந்தி பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்துருது. இதோட பிளவுஸ் கான்ட்ராஸ்டா கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேட்டு நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய். இந்த சாரி நீங்க நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த சாரி வெறும் தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் தான். இந்த சாரி எனக்கு வேண்டாங்க, நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு மட்டும் போதும் அப்படின்னா நீங்க ஒரு சாரி மட்டும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது சூப்பர் ஆஃபர். மங்கை டெக்ஸ்டைல்ஸ்ல எப்பவுமே ஆஃபர்ஸ் கொடுத்துட்டே இருப்போம். செம்மையான இந்த ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க.
அழகான எல்லோ கலருங்க, செம்மையா இருக்குங்க. பார்டர் பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்டா பிங்க் கொடுத்துருக்காங்க. இந்த சாரி உடுத்துனோம்னா செமையா இருக்குங்க. ரொம்ப அழகான ப்ரோசா சாரியோட டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. பல்லு அண்ட் வந்து பிளவுஸும் சாரியோட ரேட்டு நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய். நல்ல ஒரு பிரீமியம் குவாலிட்டி. இந்த சாரியை நீங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு இந்த சாரி வெறும் தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு பண்ணிக்கலாம். இல்லைங்க எனக்கு எந்த சாரி மட்டும் போதும், சூப்பரா நீங்க இதை மட்டும் கூட பண்ணிக்கலாம். இருந்தாலும் நம்ம சாரியோட ஆஃபரை நான் காமிச்சிடுறேன். சாரி பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான கிரே வித் பாந்தனி மாடல்ல ராயல் ப்ளூ கலர் காம்பினேஷன்ல ரொம்ப சூப்பரா கொடுத்துருக்காங்க. சாரியோட வியூ பாருங்களேன், ரொம்பவே அழகா பிரமாதமா கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. ரெகுலர் வேர்க்கெல்லாம் செமைங்க. ஆபீஸ் யூஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அண்ட் வந்து பிளவுஸ் கான்ட்ராஸ்டா கொடுத்துருக்காங்க. முந்தியில டேசிக் கொடுத்துருக்காங்க. தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு என்னங்க குறை, செம்ம ஆஃபர் இல்ல, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி ஆஃபர் சாரி கலெக்ஷன் நீங்க பார்க்கணும்னா நம்மளோட மங்கை டெக்ஸ்டைல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நமக்கு இன்னொரு சேனல் இருக்கு, Meenakshi collection. அந்த சேனல்ஸ் நம்ம ஆஃபர்ஸ் போட்டுட்டே இருப்போம். அந்த சேனலையும் போய் பாருங்க, நிறைய நிறைய ஆஃபர்ஸ் போட்டுட்டே இருப்போம்.